வேறு லெவல் எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். வீசன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்ரீஜா வந்து விஷால் இப்படி இருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அத்தை கிட்ட நம்ம மாட்டி விட்டுறலாம்னு சொல்லிட்டு ஸ்ரீஜாவே வந்து அவங்களுக்கே வந்து பிரச்சனையை தேடி போயிட்டு இருக்காங்க. சுபத்ரா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அத்தை, நான் ஒரு விஷயம் உங்கள்கிட்ட வந்து சொல்லலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ரீஜா வந்து அவங்க அத்தை கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்னம்மா என்ன விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, விஷால் நேற்று எப்படி தெரியுமா வந்தாங்கன்னு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிச்சிடுறாங்க. அப்படியாம்மா, நீ இதை பற்றி என்ன நினைக்கிற? இது எல்லாத்துக்கும் காரணம் இசை தான் அப்படின்னு இசையை மாட்டி விடணும்னு நினைக்கிற விஷயத்த நம்ம சுபத்ரா அம்மா நல்லாவே வந்து தெரிஞ்சுக்கிறாங்க. செம்மையாக வந்து கோவப்படுறாங்க. பார்த்துங்க அத்தை, நேற்று வரைக்கும் விஷால் வந்து எப்படி இருந்தாப்புல, இன்னைக்கு எப்படி இருக்காப்புலன்னு சொல்லி மாட்டி விட்டுக்கிட்டே இருக்கிறப்ப செம்மையாக வந்து நம்ம சுபத்ராவுக்கு வந்து கோவம் வருது. சரி, இப்போ இசையை நீங்கள் கேள்வி கேளுங்க, இப்படியே நீங்கள் கேள்வி கேட்காம விட்டுட்டிங்கன்னா ரொம்ப கஷ்டமாக போயிடும் அத்தைன்னு சொல்லிட்டு வேக வேகமாக சுபத்ரா இசையை பார்க்கணுன்னு சொல்லிட்டு வராங்க. இசை கொஞ்சம் வெளியில் வா, அத்தை உன்கிட்ட வந்து பேசணுமா, எதுக்காக, எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இசை முன்னாடியே வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஸ்ரீஜா, நேத்தி எப்படி வந்தார் விஷால், எல்லாருக்கும் எல்லாமே தெரியட்டும். என்னம்மா ஸ்ரீஜா என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்கா, இதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்கிறப்ப இசை வந்து என்ன சொல்கிறாங்கிற விஷயத்த வந்து பொறுமையாக கேட்கறதுக்காக சுபத்ரா அம்மா வந்து யோசிச்சுட்ருக்காங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ ஏன் இந்த விஷயத்த வந்து என்கிட்ட சொல்லலை அப்படின்னு இசைக்கிட்ட சிம்பிளாக கேள்வி கேட்ட உடனே, அத்தை இந்த விஷயத்த உங்ககிட்ட மறைக்கணும்னு நான் விரும்பலை, ஆனால் கஷ்டப்படுற விஷயத்த நான் சொல்ல வேணான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே வேகமாக வந்து கை தூக்குறாங்க இசையை அடிக்கலான்னு சொல்லிட்டு. அப்பன்னு பார்த்து, அத்தை அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை அத்தை, என்னை அடித்தாலும் பரவாயில்ல, நான் செஞ்சது தப்புனா என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி விட்டு கொடுத்து போகிற குணம் இன்னமும் இசைக்கிட்ட அப்படியே தான் இருக்குன்னு சுபத்ரா அம்மா எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அடிக்க வர மாதிரி வந்துட்டு நிப்பாட்டுறாங்க. அத்தை ஏன் அத்தை இப்படியெல்லாம் பண்ணுறீங்க, நீங்கள் அடிச்சிருங்க அத்தை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஸ்ரீஜாவோட குணத்தை பற்றி நல்லாவே வந்து தெரிஞ்சுக்கிறாங்க நம்ம சுபத்ரா. உடனே நான் இசையை அடிப்பேன்னு நினச்சியா சுபத்ரா, யாருன்னு உனக்கு தெரியுமா, என்ன உனக்கு ஆதரவாக நான் எப்போதுமே வந்து பேசுவேன்னு நினச்சியா, மூத்த மருமகனா என்ன பொறுப்பு இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்குறாங்க. இசையும் இந்த வீட்டுக்கு மருமக தான், நீங்கள் இந்த வீட்டுக்கு மருமக தான், இசையை மாட்டி விடணும்னு ஒவ்வொரு வாட்டியும் வந்து நினச்சிக்கிட்டு இருக்க, உனக்கு கேவலமாக இல்லையா அப்படின்னு சொன்னோன்னே, என்னத்தை சொல்கிறீங்க, உன் குணத்துக்கும் அவ குணத்துக்கும் ஏணி வச்சாலும் எட்டாதுங்கிற மாதிரி தான் நான் இப்போ ஃபீல் பண்ணுறேன். ஒன்று தெரிஞ்சுக்க, உன் மேலே கரிசனப்பட்டு தான் நான் இந்த வீட்டுக்கு ஒன்றை அழைச்சிட்டு வந்திருக்கேன், மற்றபடி ஒன்றும் இல்லை. மூத்த மருமகங்கிற பொறுப்பை உணர்ந்து பேச கற்றுக்க, நான் கஷ்டப்படுவேன்னு இசை வந்து இந்த விஷயத்த மறைச்சிருக்கா, நீ இசையை எப்படி இருந்தாலும் திட்டு வாங்க வச்சு நீ நல்ல பேர் சம்பாதிக்கணும்னு நினைக்கிற உன் குணத்தை மாற்றிக்க, இல்லைன்னு வச்சுக்கியேன் எதுவுமே சரிப்பட்டு வராதுன்னு நம்ம சுபத்ரா அம்மா ஸ்ரீஜா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. அத்தை நான் ஒன்றும் வேணும்னுலாம் பண்ணல அத்தை, உங்களுக்கு இந்த வீட்டில் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியணும். அதுக்கப்புறமேட்டுக்கு நீங்கள் எல்லாவது ஒரு முடிவை வந்து எடுக்கணும். உங்கள் பையன் உங்கள் கண்ட்ரோலில் தான் இருக்கணும். இப்போதைக்கு இசை பேச்சை கேட்கவே மாட்டார், அதுக்காக தான் சொன்னேன். அப்படி சொல்லியிருந்தா நீ என்ன சொல்லியிருக்கணும்? நீ இசையை பற்றியா பேசியிருக்கணும்? விஷால் இப்படியெல்லாம் பண்ணியிருக்காரு, அவர் கொஞ்சம் பாவம்தான், இந்த நிலமையிலேருந்து அவரை தான் நம்ம மீட்டெடுக்கணும், தயவு செஞ்சு எல்லாரும் சேர்ந்து ஏதாவது பண்ணணும்னு சொல்லி பேசியிருக்கணும். அதை விட்டுட்டு வாயை திறந்தாலே ரெண்டாவது மருமகளை மாட்டி விடணுன்னே வந்து நீ நினச்சிக்கிட்டு இருக்கம்மா. எனக்கு உன் வயசு கிடையாது சரியா, எனக்கு அனுபவம் கூட உன் அளவுக்கு இல்லைன்னு நினச்சிட்டியா அப்படின்னு சுபத்ராமா வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப போயும் போயும் இவன் முன்னாடி நம்ம வந்து திட்டு வாங்குற மாதிரி ஆகிப்போச்சுன்னு சொல்லும்போது இசைக்கு சந்தோஷந்தாங்களே, சுபத்ராமா நமக்காக பேசுவாங்கன்னு யோசிச்சு கூட பார்க்கல. அப்பன்னு பார்த்து இசைக்கிட்ட பேசுகிறாங்க. நான் ஒன்றும் உன் மேலே இருக்கிற கோபம் எனக்கு குறையவே இல்லை, ஆனால் எது சரி எது தப்புன்னு எனக்கு தெரியும், அதுபடி தான் நான் இங்கே நடந்துப்பேன். ஒன்று தெரிஞ்சுக்க ஸ்ரீஜா, இவன் எனக்கு பிடிக்காமல் வந்தாலும் நான் அப்பயே உன்கிட்ட சொல்லியிருக்கேன், இவ்வளோ ஒன்று தான் நீயும் ஒன்று தான். அப்படி இருக்கும்போது ஏற்றத்தாழ்வெல்லாம் நான் வந்து பார்க்கவே மாட்டேன். என்னமோ வந்து சீர்வரிசையெல்லாம் வந்து கொண்டு வந்தீங்களே, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க உங்கள் மனசில்? என்ன இது எல்லாம் அவங்களால முடியாது முடியாதுன்னு குத்தி காட்டுறதுக்கு பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கேட்கும்போது, உன்னோட ஆக்டிவிட்டீஸ்லாம் நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன், எதுவுமே வந்து சரியில்லைம்மா ஸ்ரீஜா, கொஞ்சமாவது ஒன்று நீ மாற்றிக்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். எனக்கு எதுவுமே தெரியாமலாம் நான் இங்கே வந்து உட்காரலன்னு சொல்லிட்டு கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. உடனே அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க நம்ம சுபத்ரா. இதெல்லாம் தேவையா உனக்கு? காலையில் விடிஞ்ச உடனே அவங்கக்கிட்ட போய் ஒன்றுக்கு ரெண்டா மற்றவங்கள பற்றி பேசுகிறியே, உனக்கெல்லாம் கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையான்னு சொல்லி நம்ம இசை வந்து கேட்குறாங்க. பரவாயில்ல, முன்னமும் அத்தை என் மேலே எவ்வளோ மதிப்பு மரியாதை வச்சுருக்காங்க, அவங்கள யாருன்னு நினச்ச, அவங்க மனசுக்குள்ளே கொஞ்சம் லைட்டாக வந்து குற்ற உணர்ச்சி இருந்துச்சு, அதனால தான் நீ இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க. அது மட்டும் இல்லாமல் சுபத்ரா அம்மாவாக நின்று யோசிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கியேன், கண்டிப்பாக நீ எல்லாம் இங்கே வரவே முடியாது. நான் திருப்பியும் சொல்கிறேன், உன் வேலையெல்லாம் என்கிட்ட நடக்கவே நடக்காது. போ போ, வேறு பொழப்பு இருந்தால் போய் பாரு. அச்சச்சோ, உனக்கு தான் வேறு எதுவும் பொழப்பு இல்லைல்ல, அடுத்தவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்கணும், அவங்கள வந்து மாட்டி விடணும்னு நினைக்கிற உன் வாழ்க்கை கடைசியில் எங்கே போக போகுதுன்னு நீ ஏன் முடிவு பண்ணிக்கன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல போயிட்டுருக்காங்க. உடனே விஷால் வந்து கண் முழிச்சு எந்திரிக்கிறாங்க. அந்த இடத்துல விஷால் வந்து ஏஞ்ச உடனே, என்னது நம்ம போட்டிருக்கிற சட்டையும் பேண்ட்டும் வேறையாச்சே, நம்ம எப்படி இந்த வீட்டுக்கு வந்தோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்த்துக்கிட்டே இருக்கிறப்ப தான் இசை வந்து கூட்டிகிட்டு வந்ததுன்னு எல்லாமே வந்து தெரியுது. ஓ, இசை தான் நம்மளை கூட்டிகிட்டு வந்தாளா அப்படின்னு சொல்லி யோசிக்கிறப்ப, நம்ம எப்படா வேற கலர் சட்டை பேண்ட்டெல்லாம் வந்து மாட்டியிருக்கோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப விஷால் வந்து கேட்குறாங்க, இசை இது எல்லாம் ஓன் வேலையா? என்ன சொல்கிறீங்க? கத்தாமல் பேசுங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல இசை வந்து சொல்லிகிட்டு இருக்கிறப்ப, அம்மா இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி உங்களை பார்க்கறதுக்காக இந்த ரூமுக்கு வந்து வந்திருந்தாங்க. நேத்தி நான் பண்ண விஷயத்தெல்லாம் நீ சொல்லிட்டியா? நான் சொல்லலை, அவங்களுக்கே தெரிஞ்சிருச்சு. ஏய் நீ சொல்லாமல் அவங்களுக்கே எப்படி தெரியும்? என்கிட்டயும் நீ நல்ல பேர் வந்து வாங்கிக்கணும். அதே மாதிரி இப்படியெல்லாம் உங்கள் பையன் இருக்கான்னு நீ தான் சொல்லி அழைச்சிட்டு வந்திருப்ப. சத்தியமாக நான் சொல்லலை, ஸ்ரீஜா தான் சொன்னான். உடனே அவன் மேலே வந்து பழி போட ஆரம்பிச்சிட்டியே அப்படின்னு சொல்லும்போது, எது உண்மைன்னு அத்தைக்கு நல்லாவே தெரியும். இப்போ தான் ஸ்ரீஜாவை வந்து வெளுத்தெடுத்துட்டு போனாங்க. ஓ, அந்த வேலையை நீ ஆரம்பிச்சிட்டியா? ஓகே ஓகே, இப்போ உன் தங்கச்சியை வந்து இங்கே கொண்டு வரலன்னு சொல்லிட்டு தானே ஸ்ரீஜாவை இங்கேருந்து ஏதாவது சொல்லி துரத்தணும்னு முடிவு பண்ணிட்டியா அப்படின்னு விஷால் புரிஞ்சுக்காமல் பேசுகிறாங்க. உடனே இசை வந்து கடுப்பாயிட்டாங்க. எந்த கேள்விக்கும் பதிலே இல்லை நீங்கள் கேட்குற கேள்விக்கெல்லாம். ஆனால் நான் சொல்கிறத நீங்கள் கேட்காதப்ப நான் எப்படி சொல்லி புரிய வைக்க முடியும்? என்ன நினச்சிக்கிட்டு இருக்க? இந்த வீட்டுக்கு ஏற்ற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. உனக்கு யார் அது மாதிரிலாம் உரிமையெல்லாம் கொடுத்தது? நீ செய்யறது எல்லாமே வந்து தப்பு தான். என் மனசில் இப்போன்னு இல்லை, எப்போதுமே வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. விஷால் விஷால் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னொரு வாட்டி இது மாதிரிலாம் உரிமையெல்லாம் வந்து எடுத்துக்காத, எனக்கு சுத்தமாக பிடிக்காது, அவ்வளோதான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. விஷால் சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. இது எல்லாம் பார்த்த உடனே சிந்தாமணி வந்து சந்தோஷப்படுறாங்க. பாத்தியா, உன்னை சுபத்ரா அம்மா வந்து திட்டியிருக்கலாம், ஆனால் விஷால் இன்னமும் நமக்கு ஆதரவாக தான் பேசிக்கிட்டு இருக்கான், அது வரைக்கும் சந்தோஷம் அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, நான் என்னமோ ஏதோ நினச்சி சுபத்ரா கிட்ட வந்து இசையை மாட்டி விட்டா அவங்க மூத்த மருமகளாக இருந்து பக்குவமாக முடிவெடுக்க தெரியாத உனக்கெல்லாம் இங்கே என்ன இடம் கேட்குதுன்னு சொல்லி கண்ணா அப்படின்னா திட்டிட்டாங்க. இசைக்கு மேலே அவங்களுக்கு கோவம் இருந்தாலும் அவ்வளோலாம் வந்து வெறுப்பெல்லாம் இல்லவே இல்லை, அது நாளடைவில் வந்து போயிடும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காப்புல நம்ம ஸ்ரீஜா. இப்போதைக்கு நம்ம பார்த்து கவனமாக தான் இருக்கணும், இல்லைன்னு வச்சுக்கிங்க அப்புறம் சுபத்ராமா ஏதாவது ஒரு முடிவு எடுக்க போகிறாங்க. நீ நல்ல பேர் வந்து சம்பாரி, முதல்ல சுபத்ராமாக்கு என்னென்ன பிடிக்குமோ அதையெல்லாம் நம்பிக்கையை வந்து சம்பாரி, புரியுதா அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க சிந்தாமணி. வெயிட் பண்ணி பார்ப்போம்.